சர்வஜ்ஞத்வம் நிருபதி கிருபாசாகர பூர்ணசக்தி கஸ்மாதேனம் ந கணயசி மாமாபதப்தௌ நிமக்னம்
சாமி
ருஜா சர்வதோத்யந்த தீனம் ஜந்தும் யத்ருத்தரசி சிவ.
சாமி சாமி.
வாங்க உட்காருங்க. ஏது திடீர்னு இந்த சமயத்துல?
உச்சிகால பூஜை முடிஞ்சோம் வீட்டுக்கு போகாம இன்னும் இங்கேயே இருக்கிறீங்க.
என்னமோ தெரியல, திடீர்னு நெஞ்சில கட்ட போட்ட மாதிரி ஆயிடுது. அதான் சந்நிதியிலேயே சாஞ்சுட்டேன்.
உங்களுக்கு தெரியாது இல்ல, மனுஷனுக்கு சோதனைகள் வர்றதும் போறதும் சகஜம்.
சகஜமா இருக்கலாம், அதுவே எனக்கு நிரந்தரமாயிடுத்து.
இந்த பாருங்க, வளையறது நெளியறது இந்த வியாபாரம்லாம் நம்ம கிட்ட கிடையாது. பட்டு கத்திரிச்ச மாதிரி விஷயத்த பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன். டாக்டர் முரளி இருக்கார, அந்த மாமிக்கு லலிதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
கல்யாண பேச்சை இனிமே பேசாதீங்க.
சொல்றத கொஞ்சம் கேளுங்க,
நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன், என்னை விட்டுடுங்க.
விஷயத்த பூராவும் கேளுங்க.
வேண்டாம், வேற ஏதாவது விஷயம் இருந்தா பேசுங்க.
ஊர் பஞ்சாயத்து பேசுறதுக்கு அந்த உச்சி வேலையில உங்களை தேடி இங்க வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்க?
எடுத்துட்டு பேசுறதா நினைக்காதீங்க. என் பொண்ணை அலங்காரம் பண்ணி பாக்குறதோ நாங்க அவமானப்படுறதோ இனிமே அதெல்லாம் கிடையாது. நேத்தியோட அதுக்கெல்லாம் முடிவு கட்டியாச்சு.
நீங்க அவமானப்படுறதுனால எனக்கு என்னமோ வண்டி வண்டியா வந்து இறங்குற மாதிரி இல்ல பேசுறீங்க. இது வரலாம் எம் மூலியமா யாராவது பெண் பார்க்க வந்திருக்காங்களா? உங்களுக்கு என்னால ஏதாவது தலைக்குனிவு ஏற்பட்டிருக்கா? சொல்லுங்க பாக்கலாம்.
ஆயிரத்தை சொல்லலாம், அவளுக்கு இனிமே கல்யாண பிராப்தியே கிடையாது.
நான் ஒன்னும் ஜோசியம் பாக்குறது உங்ககிட்ட வரல. ஒரு முறைக்கு பெண்ணை பெத்தவராஜன்னு சொல்ல வந்திருக்கேன். லலிதா எங்களுக்கு மகதான், பாக்குவத்துல மாத்திக்கிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு.
இந்த சம்பந்தமும் நடக்காம ஏதாவது ஆயிட்டா அப்புறம் என் பணத்தை தான் நீங்க பார்க்கணும்.
ஒன்னும் ஆகாது. அப்படி ஏதாவது ஆயிட்டா நான் அடிக்கட்ட, நீங்க மேல் கட்ட, அவ்வளவுதான விஷயம். விடு.
பிள்ளையார் சொல்லி போட்டுண்டியா? மகாராஜராஜஸ்ரீ அண்ணார் வெங்கட்ராமையர் அவர்களுக்கு உங்கள் ஒரே தங்கை விசாலம் எழுதி கொண்டது. எழுதுனியா? இங்கு நானும் முரளியும் சுகம். இதுபோல் நீங்கள் மன்னி அத்திம்பேர் ராஜாமணி இவர்கள் சுகத்திற்கு பதில். நான் நம்ம முரளிக்கு பெண் பார்த்து விட்டேன்.
பெண் பார்த்துட்டேளா? பெண் பார்த்துட்டேளா? பெண் பார்த்துட்டேளா?
எழுதிட்டியா? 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 பெண் வீட்டாரிடமும் கேட்க சொல்லிவிட்டேன். எழுதினியா? சம்மதம் என்றுதான் தெரிகிறது. எதற்கும் நீயும் மன்னியும் ஒரு தரம் நேரில் வந்து பெண்ணை பார்த்து விட்டால் முகூர்த்த தேதியை குறித்து விடலாம். பெண் பார்ப்பதற்கு மகாலட்சுமி மாதிரி களையா இருக்கா.
நான் அப்படி இல்லையா? நான் அப்படி இல்லையா?
என்ன எழுதுறியோனா? இந்த கடிதத்தையே தந்தி போல் பாவித்து உடன் புறப்பட்டு வரவும்.
கொஞ்சம் மோர் கொண்டு வரையாமா? நான் ஸ்ட்ராங்கா பேசிட்டேனா? இருந்தா கூட மனசு கிடந்து அடிச்சுக்கிறது, இப்படி பேசிட்டோம் என்ன? சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு இருக்க முடியலையே.
சாப்பிடலையாப்பா?
பிரசிடென்ட் இங்க வந்தாரோ?
படுத்துறதுக்கு போயிட்டேன்.
கோவில்ல பிரசிடென்ட் என்கிட்ட சொன்னார். நான் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுட்டேனா? ஆமா,
என்ன விஷயம்?
அந்த டாக்டர் பையனை பத்தி ஊர்ல பிரமாதமா பேசிக்கிறா. அந்த மாமி தான் வளவளன்னு ஒரு புலம்பல் கேஸ் மாதிரி தெரியுது.
பாக்குறதுக்கு அப்படி தெரியும், பழகுறதுக்கு ரொம்ப தங்கமானவா.
பேச்சுவாக்குல வந்ததானே ஒழிய வேற ஒண்ணும் இல்ல. மாமி சொன்னதை பிரசிடென்ட் என்கிட்ட வந்து சொன்னார். அதை நான் உங்ககிட்ட சொல்லணுமோ இல்லையா? சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அவளுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, அதுக்காக உடனே வாங்கோ பொண்ணை பாருங்கன்னு நான் சொல்லல. பிரசிடென்ட் தானே பேசி முடிச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்றார்.
நீங்க என்ன சொன்னே?
நான் பெரிய மனுஷன் சொல்றாருங்கிறதுக்காக நான் சரின்னு சொல்லுவேனா? நான் முடியாதுன்னு. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா இப்பவே அவளை இங்க கூட்டின்னு வந்து உன்னை எதிர்க்க ஆணித்தரமா சொல்லட்டுமா?
நமக்குள்ள ஆயிரம் இருக்கும். பொண்ணை பாக்கணும்னு நினைக்கிறவா மனச ஏன் நோகடிக்கணும்?
நான் பிரசிடென்ட் கிட்ட வேற மாதிரி சொல்லிட்டேன், இப்ப வேற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணீ நமோஸ்துதே. கெட்டிமல கெட்டிமல மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாம் சுபகே துவம் ஜீவ சரதாம் சதம்.
லா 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 லா. காவிரியே காவிரியே காதலி போல் விளையாடுறியே, காவியமாயிரம் பாடுறியே, இந்த காதலன் நெஞ்சத்தை கூடுறியே, எங்கும் நெஞ்சம் எங்கே வாடுது காவிரியே.
காவிரியே காதலன் போல் விளையாடுறியே, காவியம் ஆயிரம் பாடுறியே, இந்த காதலி நெஞ்சத்தை கூடுறியே, ஏங்கும் நெஞ்சம் இங்கே வாடுது காவிரியே.
காவிரியே காதலி போல் விளையாடுறியே.
பொன்னை அள்ளித் தூவுதே மஞ்சள் நிற மேகம். என்னை அள்ளித் தூவுதே கொஞ்சுகிற தாகம். என்னமோ பண்ணுதே இந்த மனவேகம்.
ம், ம். அள்ளிக்கொள்ள வந்தேன் அம்மா, அன்பை அள்ளி தந்தேன் அம்மா, இனிமையாவும் நீதானம்மா.
ஆசை வச்சேன் ஆசை வச்சேன் அம்மன் கோவில் பூஜை வச்சேன், உன்னை பார்த்தொரு பாசம் வச்சேன், உன் உள்ளம் பார்த்தது நேசம் வச்சேன், காலம் நேரம் ஒன்னா சேர்ந்தது.
காவிரியே காவிரியே காதலி போல் விளையாடுறியே. காதலுக்கு மார்கழி ரொம்ப நல்ல மாசம், கண்டபடி வீசுதே மல்லியப்பூ வாசம், கையிலே கையிலே கன்னி பொண்ணு பேசும்.
புதுசா பாடம் சொல்லி மெதுவா என்னை அள்ளி சுகமா தாங்க வாழ்நாளெல்லாம்.
காவிரியே காவிரியே காதலி போல் விளையாடுறியே, காவியமாயிரம் பாடுறியே, இந்த காதலன் நெஞ்சத்தை கூடுறியே, எங்கும் நெஞ்சம் எங்கே வாடுது.
அக்கா, அக்கா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன். சரி.
அது எப்படி இன்னைக்கு டாக்டரத்துல இருந்து லலிதாவை பொண்ணு பார்க்க வர நீ இல்லாட்டா எப்படி?
இன்னைக்கு நாள் நல்லா இருக்கா, அதனால இன்னைக்கே புறப்படலான்னு அவாத்துல சொல்லிட்டா.
அவாத்துலயா? பேஷ் பேஷ். நிறுத்துடா. என்னடா இதெல்லாம்? என்னடா பண்ற ரெண்டு பேரும்? என்னடா இது? என்ன இந்த பக்கம் நகர விடாம அந்த பக்கம் நகர விடாம இப்படி சிக்க வச்சுட்டே நடுவுல.
பாப்பா பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதான்.
பைத்தியக்காரா, அதுக்கு இதெல்லாம் செய்யறது இல்லடா. எல்லாம் நல்லபடியா முடியட்டும், கல்யாணத்துக்கு பிரமாதமா செஞ்சுடலாம்.
இப்ப வாசலோட சரி, நம்ம பாப்பா கல்யாணத்துக்கு தெருவே வளைச்சு பந்தல் போடுற பாருங்க.
டேய் சொன்னா கேளு, இப்ப இதெல்லாம் வேண்டாம்.
ஏன் உங்களுக்கு பயமா இருக்கா? இந்த காரியம் மட்டும் நல்லபடியா முடியாம இருக்கட்டும். நீங்க தினம் பூசை பண்றீங்க பாருங்க, அந்த அம்மன் அது உண்டா இல்லையான்னு ரெண்டு பாத்துருவேன்.
ஏன்னா அலையிற?
மல்லிப்பூ நல்ல வாசனையாவே இருக்கு.
சும்மா இருங்கண்ணா. ஏய் காயத்ரி, என்னடி இது கோலம்?
ஏண்டி வாத்தியார் இன்னைக்கு லேட்டு?
அவர் முடி வெட்ட போயிருந்தாராம். அது என்னடி சைட் பிசினஸா? முடி வெட்டிக்க போயிருந்தாராம்.
சொல்லும் போது ஒழுங்கா சொல்லேண்டி. ஏ ஏண்டி அவதடி பிடிச்சிருக்கிற? வேற ஏதாவது விசேஷம் உண்டா?
தமிழ் வாத்தியாருக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
அவரே எப்படி பொம்பளையா மாறினாரு?
இப்போ வாத்தியார் பொண்டாட்டிக்கிடி.
சொல்லும் போது ஒழுங்கா சொல்லேண்டி. பாருடி, இப்படி இப்படி வருதுடி. அது சரியான தொத்த மாட்டுடி, கழுத மாதிரி இருக்குடி. மாட்டு வண்டி புட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவனே கன்னியப்பா.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. இதுக்கு உண்டான காசை கொடுக்குறேன், ஆளை விட. எப்படி
அப்பா கன்னியப்பா. மாடுதான் தொத்தல்னா ஆளு அதோட தொத்தலா இருக்கான். ஆமா, உனக்கு வேற.
யாரடி இது? ஊருக்கு புதுசா இருக்கு.
சூட்கேசும் கையுமா பார்த்தா புடவை விற்கிற மாதிரி தெரியுது.
ஃபாரினா இந்தியனா? இந்தியன் மாதிரி தான் தெரியுது. இது கூட தெரியலன்னா எப்படி? வழி பறி செய்றவங்க கூட இப்பெல்லாம் டீசெண்டா வந்து தாண்டி கொள்ளை அடிக்கிறது.
அதெல்லாம் இல்லடி, ஏஜென்ட். ஐ மீன் லாட்ஜ் சீட்டு விற்கிற ஏஜென்ட்.
டேய், எதனா அடிக்கிறது? மேல இருக்கிறதா? டேய், கோட்டை தாண்டி அடிக்காத. டேய், காசு குடுறா. காய போடுறா, காசு தரேன். இப்ப பச்சது காசு குடுறா. போடுறா.
தம்பி, கணபதி குருக்கள் வீடு எங்க இருக்கு?
சரி.
அண்ணா, கணபதி குருக்கள் வீடு எங்கங்க இருக்கு? உனக்கு கணபதி குருக்கள் வீடு தெரியுமா?
வணக்கம் சாமி.
விளைச்செல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
வணக்கம் சாமி, நான் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கேன். என் பேரு வேலு.
ஓ அப்படியா?
விஸ்வநாத் சாரோட மாணவனா. அவர் உங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
விவரத்தை சொல்லுங்க, வேண்டியது செய்யறேன்.
நானே சொல்றதை விட நீங்களே லெட்டர் படிச்சா நல்லது.
விஸ்வநாதன் ஒருத்தரை என்னண்ட அனுப்பிச்சுட்டான்னா அவர் எப்பேற்பட்டவரா இருப்பார்னு எனக்கு நன்னா தெரியும். லெட்டரை படிச்சுதான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இந்த ஊருக்கு லைப்ரரி நான் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கேன்.
அடியே,
தெரியாத இடம், தங்க கொள்ள வசதி வேணாம். மற்றபடி உங்களுக்கு சுமையா இருக்க மாட்டேன்.
மனுஷாளுக்கு உதவி செய்யறத சுமையா நினைச்சா என்ன ஆறுது? இனிமே இதை உங்க ஊரா நினைச்சுங்கோ.
சார் உங்களை பத்தி ரொம்ப சொல்லியிருக்காரு.
சொல்லிருப்பான் சொல்லிருப்பான்.
ஏன் சாமி இங்க தங்க இடம் இருக்கா?
என்ன இங்க தங்குனா ஊறிடுவ, ஊருக்குள்ள போய் விசாரி.
இது பிஞ்சுல படுத்தது. முருகா சண்முகா. அம்மா, குழந்தை அழுவுது.
ம், அங்க போய் சொல்லுங்க.
ஆண்டவனே, குழந்தை அழுதுகிட்டு இருக்கு.
நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். அழுகிற குழந்தைய அமர்த்தணுங்கிற எண்ணமே இல்லாம குளிச்சுட்டு இருக்கு.
இன்னும் சிறுசு தானே, எல்லாம் போக போக சரியா போகும்.
பசிக்கும், பால் கொடுத்தா சரியா போகும். சொல்லுங்க சாமி.
அதுக்கு என்ன சொல்லிட்டா போகுது. அம்மா, குழந்தை அழுவுது இல்ல,
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க?
அதுக்கு பசிக்குது போல இருக்கு, கொஞ்சம் பால் கொடுத்து அமர்த்துறது. நானே சொல்லலம்மா, அவரு உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
அவரே கொடுக்க சொல்லுங்க.
அதுவும் சரிதான். புட்டிப்பாலு தான் உள்ள இருக்கு, செத்த நீங்களே கொடுக்கறது.
சாமியாருக்கு வயசானாலும் என்னை விட குசும்பு பிடிச்சவரா இருப்பார் போல இருக்கு. உங்களுக்கு என்ன சாமி, உங்க வேலையை பாருங்க.
பாவமாச்சேன்னு சொல்ல வந்தேன், நல்லதுக்கே காலம் இல்ல. முருகா சண்முகா வேலாயுதா முருகா. உங்க ரெண்டு பேரையும் தான். பச்சை குழந்தை அழுவத காதல விடல. உங்க புருஷ பொண்டாட்டி சண்டையை வீட்டுல வச்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் குழந்தையை தூக்குங்க. அப்பனே.
என்ன பார்த்து அம்மா மாதிரியா தெரியுது?
என்ன பார்த்து அப்பா மாதிரியா தெரியுது?
என்ன இந்த குழந்தைக்கு அம்மான்னு எப்படி சொல்லலாம்?
என்ன இந்த குழந்தைக்கு அப்பான்னு எப்படி சொல்லலாம்?
அதுக்காக பால் கொடுன்னு சொல்றதா?
அதுக்காக என்ன பால் கொடுன்னு சொல்றதா?
ஊருக்கு புதுசு, கிண்டல் பண்ற அளவுக்கு தைரியம் வந்துடுச்சா?
உங்க ஊர்னா மத்தவங்களை என்ன வேணாலும் சொல்லலாமா?
நான் அவரை கேட்டதுக்கு தான் பதில் சொன்னேன்.
நானும் அவர்கிட்ட தான் பதில் சொன்னேன். அழுதது மனசு கேட்கல, காது கேட்கலையோன்னு சொல்ல சொன்னேன். அது தப்பா?
எங்களுக்கும் மனசு இருக்கு, எங்களுக்கும் காது கேட்கும். நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டியது இல்ல. அம்மா சாமி கும்பிட போயிருந்தேன், கண்ணு
அது உங்க குழந்தை இல்லையா?
அது உங்க குழந்தை இல்லையா?
இதுக்காக நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்.
அதான் நானும் கேக்குறேன்.
இதுக்கு தான் எதையும் முதல்ல கிளியர் பண்ணிட்டா பிரச்சனை இல்ல. அண்டர்ஸ்டாண்ட்?
அண்டர்ஸ்டாண்ட்.
ஓ.